Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க அப்பத்தாவும் தமிழ்ச்செல்வியோட அம்மா வசந்தியும் வழக்கம் போல தமிழ்ச்செல்விய கூட்டிக்கிட்டு செக்கப்புக்கு போறாங்க. டாக்டர் செக்கப் பண்ணி முடிச்சிட்டு, தமிழ்ச்செல்வி கொஞ்சம் வெளியே இருக்கியாமா, நான் உன்னோட பாட்டி கிட்டையும் அம்மா கிட்டையும் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், டாக்டர் எதா இருந்தாலும் என்கிட்டையும் சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இதெல்லாம் பெரியவங்க கிட்ட பேசுறதுமா, அதனால நீ கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா தயக்கத்தோட வெளியே வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்பத்தாவும் வசந்தியும் இருக்காங்க. டாக்டர் எதுக்காக தமிழை வெளியே உட்கார சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், இல்லம்மா நான் இப்போ சொல்ல போற விஷயம் ரொம்ப அதிர்ச்சியான விஷயம், கொஞ்சம் மனசை தேத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், டாக்டர் என்ன சொல்ல போறீங்க, உங்க முகமே ஒரு மாதிரியா இருக்கு, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஆமா பாட்டி உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், கேளுங்க டாக்டர், என்ன விஷயம்னாலும் கேளுங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், உங்க குடும்பத்துல யாராவது ஊனமுச்சவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், ஆமா டாக்டர், என் மகன் ராசாங்கத்தோட மக கண்மணி, அவளுக்கு ஒரு காலு மட்டும் கொஞ்சம் சரியா நடக்க வராது, ஸ்டிக்கு வச்சுதான் நடப்பா, அவதான் எங்க வீட்டுல ஊனமுச்ச பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஆ அதுதான் பாட்டி பரம்பரை நோய் அப்படிங்கிறது குடும்பத்துல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், அது யாரா இருந்தாலும் சரி, இப்ப தமிழ்ச்செல்வி வயித்துல ரெண்டு குழந்தை வளருது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், டாக்டர் என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கி கேட்கவும், அது வந்து பாட்டி ஒரு குழந்தைக்கு எல்லா வளர்ச்சியும் நல்லா இருக்கு, ஆனா இன்னொரு குழந்தைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், டாக்டர் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பதறி போய் கேக்குறாங்க. அது வந்து பாட்டி இன்னொரு குழந்தைக்கு ஒரு கால் மட்டும் வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், ஐயோ ஆண்டவா என்ன சொல்றீங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அழுதுகிட்டே கேக்குறாங்க.
ஆமா பாட்டி, கொஞ்சம் மனசை தேத்திக்கோங்க. தமிழ்ச்செல்வி வயித்துல இப்ப ரெண்டு குழந்தைங்க இருக்குல்ல, அதுல ஒரு குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இன்னொரு குழந்தை தான் ரெண்டு குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சில சமயம் இந்த மாதிரி பிரச்சனை வரும். அது ஏன்னா ரெண்டு குழந்தைகளுக்கும் போதுமான அளவு சத்து ஒரே நேரத்துல கிடைக்காது. ஒரு குழந்தைக்கு கூடவும் ஒரு குழந்தைக்கு குறையாவும் கிடைக்கும். அதே மாதிரி தான் இப்ப தமிழ்ச்செல்வி வயித்துல ஒரு குழந்தை நல்ல ஆரோக்கியமான குழந்தையா வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னொரு குழந்தைக்கு தான் ஒரு கால்ல பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல தெரியுது. இத தமிழ்ச்செல்வி கிட்ட சொன்னா அவளால தாங்கிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம நீங்க தமிழ்ச்செல்வி கிட்ட ரெண்டு குழந்தைங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் தமிழ்ச்செல்வியை நான் வெளியே வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். ஒரு டாக்டரா நான் தமிழ்ச்செல்வி கிட்ட இப்படி மறைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். ஆனா நீங்க சொன்னீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் அந்த விஷயத்த தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லல. இப்ப தமிழ்ச்செல்வி கிட்ட நான் போய் ஒரு குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்கு, இன்னொரு குழந்தையோட வளர்ச்சி குறைபாட்டோட இருக்கு அப்படின்னு சொன்னா அதை அவ எப்படி எடுத்துக்கிடுவான்னு எனக்கு தெரியல. அவ ரொம்ப அழுதா குழந்தையோட வளர்ச்சி அது இன்னும் பாதிக்கும். அதனால தான் நான் தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லல. உங்ககிட்ட நான் சொன்னதுக்கு காரணம், ஒரு டாக்டரா எதையும் மறைக்க கூடாது. தமிழ்ச்செல்விக்கு ஒரு குழந்தை குறைபாட்டோட தான் பிறக்கும், வேற வழியே இல்லை. இது பரம்பரை ஜீன்ல இருக்கு. இதை சொல்ல வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், ஐயோ டாக்டர், எவ்வளவு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கீங்க, இத சரி பண்ண முடியாதா? மருந்து மாத்திரைன்னு ஏதாவது கொடுத்து அந்த குழந்தையோட காலை சரி பண்ண முடியாதா? எங்க வீட்டுல என் பேத்தி கண்மணி என் கண்ணு முன்னாடி ஸ்டிக்கு வச்சு தாங்கி தாங்கி நடக்கிற போது என் மனசெல்லாம் வலிக்கும். இப்ப அதே மாதிரி ஒரு குழந்தை எங்க வீட்டுல மறுபடியும் வரப்போகுதுன்னு சொல்றீங்களே, தயவு செஞ்சு அதுக்கு மாத்து மருந்து ஏதாவது கொடுத்து அதை சரி பண்ண முடியுமான்னு சொல்லுங்க டாக்டர். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், தயவு செஞ்சு சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அழுதுகிட்டே கேக்குறாங்க. இல்ல பாட்டி, எங்களால எதுவுமே பண்ண முடியாது பாட்டி, இது அந்த ஆண்டவனோட படைப்பு. அவரு இந்த மாதிரி ஒரு குழந்தை பூமிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு போல. தமிழ்ச்செல்வி வயித்துல ஒரு குழந்தை நம்மள மாதிரி நல்ல கை காலோட நல்ல வளர்ச்சியோட பிறக்கும். இன்னொரு குழந்தைக்கு ரெண்டு கை நல்லா இருக்கு, ஆனா ஒரு காலுல பிரச்சனை இருக்கு. அதனால அந்த குழந்தையால நம்ம நடக்கிற மாதிரி நடக்க முடியாது. ஸ்டிக்கு வச்சு நடக்கிற மாதிரியா இல்ல வேற என்ன பிரச்சனையா இருக்கும்னு அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் முழுசா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், அடியாத்தி டாக்டர், நீங்க என்ன இப்படி அடுத்தடுத்து குண்டை தூக்கி போடுறீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அழுதுகிட்டே கேக்குறாங்க. பாட்டி, நான் ஒரு டாக்டர், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பா உங்ககிட்ட எதையும் மறைக்காம அப்படியே உண்மையை சொல்லிடணும். அதுக்காகத்தான் நான் சொன்னேன், தமிழ்ச்செல்விய பத்திரமா பாத்துக்கோங்க, தமிழ்ச்செல்வி கிட்ட இந்த விஷயத்த சொல்லாதீங்க, தமிழ்ச்செல்வி மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிடாதீங்க, அவ எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், எதை நினைச்சும் அவ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க கூடாது, தமிழ்ச்செல்விய ரொம்ப சந்தோஷமாவே வச்சிருங்க, அதே மாதிரி ரொம்ப சத்தான பொருட்கள் காய்கறிகள்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப சத்தான உணவாவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், சரிங்க டாக்டர் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிடுறாங்க. அப்பத்தாவுக்கும் வசந்திக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு, ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி ஆயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அழுகுறாங்க. சரி, இந்த விஷயம் தமிழுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் வசந்தியும் கண்ணை தொடச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் வெளியே வராங்க. அம்மாச்சி, அம்மா என்னாச்சு, ஏன் உங்க ரெண்டு பேரோட முகமும் ஒரு மாதிரியா இருக்கு? டாக்டர் என்னை வெளியே இருக்க சொல்லிட்டு உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? ஏன் உங்க முகம் இப்படி இருக்கு? எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தமிழ், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் அப்பத்தாவும் தமிழை கூப்பிட்டுக்கிட்டு வராங்க. ஆனா அப்பத்தாவும் வசந்தியும் உள்ளுக்குள்ள இடிஞ்சு போய் கார்ல அமைதியா வந்துகிட்டு இருக்காங்க. தமிழ் ரெண்டு பேர்த்தையுமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அம்மாச்சி, நீங்க என்கிட்ட எதையும் மறைக்கிறீங்களா? குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், அப்புறம் ஏன் டாக்டர் என்ன வெளியே இருக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேக்குறாங்க. ஐயோ அப்படி எதுவும் இல்லடி, நீ நல்ல சத்தான சாப்பாடா சாப்பிடணும், மனசுல எதையும் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எங்க கிட்ட சொன்னாங்க. இதெல்லாம் உன்கிட்ட சொன்னா அதை நீ பெருசா எடுத்துக்கிட மாட்ட, அதுதான் எங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, மத்தபடி வேற ஒண்ணும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அப்படியா சரி, இருந்தாலும் நீங்க எதுவும் என்கிட்ட மறைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மறுபடியும் கேட்கவும், அப்படியெல்லாம் எதுவும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மனசுக்குள்ள எல்லாத்தையும் பூட்டி வச்சு தமிழ்கிட்ட சொல்லாம மறைச்சிடுறாங்க. ஆனா அப்பத்தாவும் வசந்தியும் மனசுக்குள்ள அழுதுகிட்டு இருக்காங்க.